என்ன கேட்டது சரிங்களா? இப்ப அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்து குலவ சத்தம் கேட்கணும். அந்த அம்மன் சன்னதிக்கு நம்ம இடத்துக்கு கருப்பன் வரணும். குலவ சத்தம் எல்லாம் பத்தாதங்க. பெற்றால் பிராமணத்தி பேரிட்டாள் மாறி என்ன வளர்த்தாண்ட வயிறு வித்தாண்ட வளர்த்தாண்ட வயிறு வித்தாண்ட கருப்பையா, நீ பேரு கொண்டாய் நீ நாடு, நீ இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் ஈநாடு. வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடியேன் வணங்காளி வள்ளத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, காவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, மாளிகைப்பாறை கருப்பையா, பதினெட்டாம் படி கருப்பையா. ஹே! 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 சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு, என் நார மறக்காதே நார மறக்காது நார மறக்காது. நாற்பத்தி ஏழு மலையாண்ட ராமநாடு. நீங்க எந்த நாட்டு எல்லையில கருப்பையா, இந்த நாட்டு எல்லையில கருப்பையா, நீங்க காவலுக்கு இருந்தாலும் கருப்பையா, இங்க வரணும் கருப்பையா, இங்க வரணும் கருப்பையா, இங்க வந்து எங்க நாட்டு மக்களுக்கு நல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரணும் கருப்பையா, நீங்க வரணும் கருப்பையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
மலையா மலையழகமா மரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமாக கருப்பசாமி.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கோண நல்ல கொண்டப்பட்டு கொக்கி நல்ல வல்லழகா வராருங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூ சல்லடமா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு தூக்கிய பூ சல்லடமா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
ஏ வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து வீச்சருவா கையில் எடுத்து வீர வேட்டை ஆடி எல்லோரும் வராரங்க கருப்பசாமி. அங்கே
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஏ நானே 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 அண்ணா, நானே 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 அண்ணா.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஏ கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஏ வீச்சருவா கையில் எடுத்து கருப்பசாமி, அவன் வீர வேட்டையாடி வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருப்பசாமி, அவன் காடு வேட்டையாட வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஏய், இருபுறம் உங்கடையுடனே கருப்பசாமி, அவன் இரு காட்டு வேட்டையடா கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஏய், கன்னி மர காவல் வச்சு கருப்பசாமி, அவன் காடு வேட்டையாட வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஐ, கொக்கி நல்ல பல்லழகே
கருப்பசாமி.
கொண்ட முடி காரணடா
கருப்பசாமி.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு
கருப்பசாமி.
எருக்களம்பு சல்லடமா
கருப்பசாமி.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு
கருப்பசாமி.
குத்திய பூ சல்லடமா இருபுறமும் படையுடனே இருகாட்டு வேட்டையடா
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி.
கருப்பமாறான் கருப்பமாறான் கருப்பசாமி, அவன் காவேரி போல வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
வெள்ளி மலை பிரம்பெடுத்து கருப்பசாமி, அவன் வீர வேட்டையாட வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
அப்பரளி மாலை கட்டி கருப்பசாமி, அவன் அடுக்கடுக்கா மாலையுடன் கருப்பசாமி.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
கொக்கி நல்ல பல்லழகன் கருப்பசாமி, அவன் கொண்ட முடிக்காரனடா கருப்பசாமி.
நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஏய், பிச்சருவா கையில் எடுத்து கருப்பசாமி அவன் வீர வேட்டையாட வரான் கருப்பசாமி.
ஜெயதானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஏ அண்டங்கீடு கிடுக்க கருப்பசாமி அந்த ஆகாயம் தத்தளிக்க கருப்பசாமி.
ஜெயதானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஏ பூமி கீடு கிடுங்க கருப்பசாமி அந்த பூலோகம் தத்தளிக்க கருப்பசாமி.
ஜெயதானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஐ, கஷ்டமெல்லாம் வரைஞ்சு கட்டி ஐ, காடு வேட்டையாட வரா ஐ, இருபுறமும் படையுடனே ஐ, இரு காட்டு வேட்டையாட ஐ, கண்ணு சிவக்குதடா ஐ, கடுங்கோபம் ஆகுதடா ஐ, மீச துடிக்குதடா ஐ, மின்கோபம் ஆகுதடா ஐ, பூமி கிடு கிடுக்க ஐ, பூலோகம் தத்தளிக்க ஐ, கருப்பமாறான் கருப்பமாறான் கருப்பசாமி அவன் காடு வேட்டையாடு வரான் கருப்ப.
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.